தர்பூசணி தோலில் அல்வா பண்ணலாம் பாருங்கள். தர்பூசணி தோலை அதில் மேலே இருக்க தோல் எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிருங்க. நிறைய பேர் இந்த தண்ணியை வடிகட்டுவாங்க, நான் வடிகட்டலை. இங்கே பாருங்கள், ஒரு வாணலியில் நெய், நான் அதை வீட்லேயே எடுத்த நெய் பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குது. அதில் கொஞ்சம் முந்திரி பருப்பு, திராட்சை இதையெல்லாம் வந்து ஃப்ரை பண்ணி தனியாக எடுத்து வச்சுருங்க. அதுக்கப்புறம் நம்ம அரைச்சிருக்கோம்ல அந்த தர்பூசணி தோல், அதை அப்படியே அதில் ஊற்றிருங்க. ஊற்றிட்டு நல்லா சிம்மில் வச்சு கிளறிட்டே இருக்கணும். ஏன்னா அதில் நிறைய தண்ணி இருக்குது, அதனால் நெய்யும் நிறைய ஊற்றிருக்கேன் பாருங்கள். பாருங்கள், கிளறி கிளறி நான் இதில் எந்த கலருமே மிக்ஸ் பண்ணலை, அதே கலரே அப்படி ஆயிடுச்சு பாருங்கள். தண்ணி நல்லா சுண்டானதுக்கப்புறம் தேவையான அளவு சர்க்கரை போட்டுருங்க. அதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் உப்பு, எந்த ஸ்வீட் செஞ்சாலும் உப்பு போடணும், அது கொஞ்சம் போட்டு கிளறுங்க. பாருங்கள், கலரே டிஃப்ரெண்ட் ஆயிடுச்சு. நல்லா எல்லாம் சுண்டுனதுக்கப்புறம் வறுத்து வச்ச திராட்சை முந்திரியை போட்டு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், கலரும் சூப்பராக வந்திருக்கு, ரொம்ப நல்லா இருக்குது. ட்ரை பண்ணுங்கள்.